கபம் சரி சமநிலை செய்து உடலில் உள்ள அனைத்து வியாதிகளையும் போக்க வல்ல ஒரு அற்புதமான தெய்வீக சர்க்கரை வியாதி முதல் அனைத்து வியாதிகளையும் குணமாக்க வல்ல இந்த அற்புதமான மூலிகை கஷாயத்தை குடித்து பயன்பெறுங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம்.
tiruvannamalai க்கு Girivalam வரும் சிவபக்தர்களுக்கு உணவு நிறைய பேர் தராங்க. உணவு சாப்பிட்டா Girivalam நடந்து போகிற வலி மறையுமா? யோசனை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மறையாது. Girivalam பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்தால் கண்டிப்பாக மூட்டு வலி எடுக்கும், முழங்கால் வலி எடுக்கும், இடுப்பு வலி எடுக்கும், பாத எரிச்சல் இருக்கும்.
வாருங்கள், வாருங்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா.
உண்மையா இல்லையா? உண்மைதானே? அப்படி Girivalam நடந்து வரும் சிவபக்தர்களுக்கு இந்த தெய்வீக முடவ நாட்டக்கால் கிழங்கு மூலிகை சூப்பையும் அந்த மூலிகைகளாலே பிற மூலிகைகளும் கலந்து செய்த மூட்டு வலி தைலமும் குடிப்பதற்கு மினரல் வாட்டரும் செய்யும் சேவை அற்புதமாக இல்லையா? யோசனை பண்ணி பாருங்க. சாப்பாடு எல்லாரும் கொடுக்குறாங்க, சாப்பாடு சாப்பிட்டா வலி போகுமா? வலி போகாது. அப்போ Girivalam நடந்து வரும் பக்தர்களுக்கு எது தேவை? மூலிகை சூப்பு தான் தேவை, மூலிகை தைலம் தான் தேவை. இந்த மூலிகை பக்கை விளைவு இல்லாதது, பத்தியம் இல்லாதது, யார் வேணால் சாப்பிட்லாம். சாப்பிட்டு நடந்தோம்னா உடல் வலி சுத்தமாக மறைஞ்சு போகும். மூட்டு வலி தைலத்தை தேய்ச்சின்னு போனோம்னா மூட்டு வலியே இருக்காது. மறுநாள் காலையில் நம்ம Girivalam வந்த ஃபீலிங்கே இல்லாத அளவுக்கு ஒரு அற்புதமான வலி நிவாரணி தான் இந்த மூலிகை தைலம். இந்த மூலிகை சூப்பு, மூலிகை தைலம், குடிக்க மினரல் வாட்டர், இந்த அற்புதமான சேவை செய்யும் இந்த அறக்கட்டளைக்கு ஒவ்வொரு மாதமும் பூண்டு மட்டுமே முந்நூறுரூவா ஒரு கிலோ, சுமார் ஐம்பது கிலோ பூண்டு தேவைப்படுகிறது. இஞ்சி முப்பது கிலோ தேவைப்படுகிறது. சாம்பார் வெங்காயம் அறுபது கிலோ தேவைப்படுகிறது. இப்படி விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கி தான் சுக்கு இருபது கிலோ சுக்கு, மிளகு பதினஞ்சு கிலோ மிளகு, திப்பிலி, சித்திரட்டை, அதிமதுரம், முசுமுசுக்கை,
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவ
இது போன்ற சதக்குப்பி, நிறைய மூலிகைகள் சேர்த்து இந்த வலி நிவாரணியான இந்த கஷாயத்தை, நிறைய மூலிகைகள் சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரியாது, வீடியோ லென்த்தாக வளர்த்துக்கினே போவோம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
இவ்வளோ பெரிய
இருக்கும் என்று உங்களிடம் மன்றாடி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை.
Girivalam வரும் கூட்டத்துக்கு எங்களால் முடிந்தது சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு வலி மறையக்கூடிய, வலியே தெரியாமல் இருக்க மூட்டு வலி கஷாயம், மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர், இது போன்ற சேவைகளை தொடர்ந்து பத்தாண்டுகளாக கடை கடையாக பிச்சை எடுத்து வந்து செய்கிறோம்.
அன்பே சிவம். நாங்கள் உங்களுக்கு உதவ நீங்கள் எங்களுக்கு உதவுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை, tiruvannamalai காந்தி நகரில் தினசரி அன்னதான சேவை செய்து வாகனத்தில் கொண்டு வந்து Girivalam முழுவதும் தருகிறோம். பௌர்ணமிக்கு இந்த குடிலில் பௌர்ணமிக்கு Girivalam வரும் பக்தர்களுக்கு
உண்மையிலே கருணை உள்ளம் படைத்தவர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செய்து நல்ல எண்ணம் உள்ளவங்களை, இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டவர்கள் குடிக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும், அவர்கள் விரும்பி தான் சாப்பிடுகிறார்கள், அவர்களை யாரையும் கூப்பிட்டு வற்புறுத்தி கொடுக்கல.
ఈ అలసటను పోగొట్టడానికి మరియు మిమ్మల్ని చురుకుగా ఉంచడానికి చాలా సహాయపడుతుంది. ముడతలపై పడ్డ తెలుసు అన్ని రుగ్మతలకు దివ్యౌషధం, కీళ్ల నొప్పులు, రుమాటిజం, మధుమేహం నివారించే అద్భుతమైన
அண்ணாமலையார் பணிவான நமஸ்காரங்கள்.
அது போல் அற்புதமான சேவை இது.
நம் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை கடந்த நான்கு மாதங்களாக இந்த கிரிவல பாதை சேவை செய்யவில்லை.
இது தெய்வீக சேவைன்னே சொல்லலாம். பசியையும் பிணியையும் போக்குபவன் தெய்வத்துக்கு நிகரானவன் சொல்லுவாங்க.
காரணம் போடவில்லை.
இந்த மாதிரி அற்புதமான சேவை செய்யும் இந்த சேவையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து பல மக்கள் உதவி செய்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும்.
ஒவ்வொரு நபரும் சூப்பு குடிக்கும் ஒவ்வொரு நபரும், தண்ணீர் குடிக்கும் ஒரு ஒரு நபரும் ஒரு ரூபாய் வீதம் போட்டால் கூட உதவியாக இருக்கும்.
மூலிகைகள்லாம் விலை ரொம்ப அதிகம்.
தொடாத வினை தொடாத வழி
ஒரு கிலோ முடவாட்டுக்கால் கிழங்கு விலை சுமார் நானூறுலேருந்து ஐநூறுரூபா வரும்.
சுமார் ஆயிரம் பேருக்கு வழங்கி வருகிறோம்.
ஒரு மாதத்திற்கு முந்நூறுலேருந்து ஐநூறு கிலோ முடவாட்டுக்கால் தேவைப்படும்.
அது மட்டுமில்லாமல் பௌர்ணமிக்கு கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு சுமார் பன்னிரண்டு நல்ல இதயங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள்.
இப்படி விறகு, குடிக்க மினரல் வாட்டர், நிறைய மூலிகைகள், கரண்ட்டு, சாமான்கள், சேவை செய்கிற அன்பர்கள், மூட்டு வலி தைலம் இதெல்லாம் செய்கிறதுக்கு நிறைய பணம் தேவைப்படும்.
இது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் பதிவேடு. உங்களால் முடிந்த உதவியை இந்த வங்கி கணக்கில் செலுத்தினால் தினந்தோறும் உங்களால் முடிந்தது ஒரு நபருக்கு உணவளிக்க உங்களால் முடிந்த உதவியை இந்த அன்னதான வங்கி கணக்கில் செலுத்தலாம்.
உண்மையிலேயே நல்ல விஷயத்த பாருங்கள், நாலு பேருக்கு கொண்டு போய் சொல்லுங்கள். பாருங்கள், மூட்டு வலி போக மூட்டு வலி தைலம் தரோம்.
அப்படி செலுத்தினால் இந்த அன்னதானம் செய்ய முடியும்.
இவங்களுக்கு நன்மை செய்வதற்காகவே இந்த தொண்டு நிறுவனம் இருக்குது.
தயவு செய்து இப்ப பாத்தீங்கன்னா ஐயா ஐம்பது
இங்கே தொண்டு செய்கிற யாருமே எந்த பலனும் எதிர்பார்க்காம அவங்க பாட்டுக்குன்னு அவங்க சேவையை செய்வாங்க. பாருங்கள், குடிக்க தண்ணி பிடிக்கிறாங்க, சில பேர் பாட்டிலில் பிடிச்சிக்கின்னு போவாங்க. நாங்கள் யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம். இன்னும் வந்து நிறைய கேன் போட்டால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குடிக்கிறதுக்கும் பாட்டிலில் பிடிச்சின்னு போவாங்க.
அன்பார்ந்த ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளைக்கு
ஒவ்வொரு மாதமும் இந்த சேவையை தொடர்ந்து செய்துன்னு வரோம். அற்புதமான இந்த சேவையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் யாராவது வசதி படைத்தவர்கள் இருந்தால் பல லட்சங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு செலவாகும்.
பக்தர்களுக்கு சேவை செய்ய சுமார் ஐநூறு கேன் முதல் ஆயிரம் கேன் வரை
இதை கடைக்கடையாக பிச்சை எடுத்து தான் செய்யணும்.
வாங்கி போடுகிறோம். இது அனைத்து பக்தர்களும் குடிப்பார்கள், பாட்டில்கள் பிடித்து செல்வார்கள்.
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல சேவையை நாலு பேருக்கு கொண்டு போங்க, நாலு பேர்கிட்ட சொல்லுங்கள்.
அது மட்டும் ஐம்பதாயிரம் பேருக்கு மூட்டை கஷாயம் வருகிறோம்.
பணக்காரங்க யாருன்னா இருந்தாங்கன்னா டுவெல் ஏ ஏடிஜி பிரிவின் கீழ் நன்கொடை வழங்குபவர்களுக்கு வரி விலக்கு சான்றிதழும் வழங்கப்படுகிறது.
தொடர்ந்து இந்த சேவை சிரமப்பட வேண்டியுள்ளது. காரணம், அனைத்தும் விலை உயர்ந்துவிட்டது. பூண்டு மட்டும் ஒரு கிலோ முன்னூறு ரூபாய்.
தயவுசெய்து இந்த சேவையை அனைவருக்கும் பகிரவும்.
இது போல மூலிகைகளுடைய விலை அனைத்தும் அதிகமாக.
நன்றி, வாழ்க வளமுடன்.
வலி இருந்ததுன்னா தேய்ச்சிக்கோங்க. சூடு பொறுக்க
சிவபக்தர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் உங்களால் முடிந்த அன்னதான உண்டியலில் போடுமாறு போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்கிக்கோங்கம்மா. ஆயில் வேணுன்னா வாங்கிக்கோங்கம்மா. உள்ள சூப் வாங்குறவங்க உள்ளே போங்க.
நன்றி. ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை. அனைத்து பக்தர்களும் குடிப்பார்கள், பாட்டில்கள் பிடித்து செல்வார்கள். அது மட்டும் இல்லாமல்
டக்குன்னு ஊற்றி எடுத்துடுறீங்க. எனக்கு கை மறைச்சிருச்சு.
இருபத்தி நாலாம் தேதி இரவு வருகிறது.
இங்கே நிற்கிறேன்.
தொடர்ந்து செய்யுமாறு பௌர்ணமி சேவையும் செய்கிறோம். பௌர்ணமி என்று வரும் சிவபக்தர்களுக்கு சுமார் ஐம்பதாயிரம் பேர் குறையாமல் அன்னதானம், மூட்டுவலி கஷாயம், மூட்டுவலி தைலம், மினரல் வாட்டர் போன்ற சேவைகள் செய்து வருகிறோம். இவை அனைத்தும் உங்களால் தான். நீங்கள் செய்து வரும், தொடர்ந்து செய்து வரும் உதவியால் தான். நன்றி ஸ்ரீ அண்ணாமலை. நன்றி, வணக்கம். ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை. வாழ்க வளம். அதற்குள்ளாக ஒரு நாள் தான் இருக்கிறது. நல்ல உதவி ஒரு கேன் மட்டும் ஆகிறது. இது மாதிரி ஐம்பதாயிரம் பேர் தண்ணி அனைவருக்கும் கொடுக்கலாம், பிடிச்சிட்டு போகலாம்.
ஐயா சூப்பு குடிச்சிட்டிங்களா? சூப்பு குடிச்சிட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா.
சிரமப்பட வேண்டியுள்ளது. காரணம், அனைத்தும் விலை உயர்ந்தது. பூண்டு மட்டும் ஒரு கிலோ முந்நூறு ரூபாய். இது போல மூலிகைகளின் விலை அனைத்தும் அதிகமாகிக் கொண்டே போகிறது.
கால் வலி, மூட்டு வலி, பாத வலி இருந்தால் தேய்ச்சிக்கோங்க ஐயா.
ஆகவே இந்த வாய்ஸ் கேட்ட வழங்கப்படும் முடவாட்டுக்கால் கிழங்கு மூலிகை கஷாயம் நாலாயிரத்தி அறுநூறு வியாதிகளை போக்கக்கூடியது.
வாங்க.
ஒரு சிறப்பான தெய்வீக மூலிகை கஷாயம். இதில் பல்வேறு மூலிகைகளை சேர்த்து உங்களுடைய நடக்கும் வலி மறைய தெய்வீக முடவாட்டுக்கால் இங்கே தானமாக வழங்கப்படுகிறது. இந்த சூப் பொடி இங்கு விலைக்கும் கிடைக்கும். வேண்டும் என்பவர்கள் அதனுடைய செய்முறை விளக்கத்துடன் ஒரு பாக்கெட் வாங்கிக் கொள்ளலாம்.